நான் கிரிமினல் தான், எந்த தலைவனும் கிரிமினல் தான், நானும் கிரிமினல் தான். No worries. Thank you doctor Ramanathan Archchuna.
சமூக வலைத்தளங்களில் ராமநாதன் அர்ச்சுனாவை பைத்தியக்காரன் என்றார்கள். தெளிவாக கேட்கின்றார் ஒவ்வொரு கேள்விகளையும். படித்தவர்கள் எனப்படுவோர் கூச்சலிட்டு குதிக்கின்றனர். ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக இதுவரை இருபது வழக்குகள் பதிவாகி இருக்கின்றன. நீதிமன்றங்கள் இப்போதுதான் ஒற்றை மனிதனுக்காய் தராசுகளை தூசி தட்டி பார்க்கின்றன. ஊழல்களின் போர்க்களத்தில் ஒருவேளை அவன் தோற்று போகலாம். ஆயினும் அவன் தொடர்த்த வார்த்தைகள் அறிவுடையோர் சபைக்கு என்றும் போர்க்களமாகவே இருக்கும். ஏற்கனவே யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற அபிவிருத்தி சங்க கூட்டத்தில் கேட்கப்பட்ட அர்ச்சுனாவினால் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு இன்று வரை பதிலில்லை. இன்று கிளிநொச்சி மாவட்டத்திலும் அபிவிருத்தி சங்க கூட்டங்கள் இடம்பெற்றிருந்தது. அதில் அர்ச்சுனா நிறைய கேள்விகளை கேட்டிருந்தார். அதற்குரிய பதிலை அங்கு பங்கு பற்றிய அதிகாரிகளால் சொல்ல முடியவில்லை. ராமநாதன் அர்ச்சுனா தொடுத்த கேள்விகள் ஒவ்வொன்றும் அம்புகளாகவே இருந்தது. வட மாகாணத்துக்கு என்று உங்களிடம் ஏதாவது திட்டங்கள் இருக்கின்றதா என்று கேட்கின்றார். அதற்கு இல்லை என்று பதில் வருகின்றது. வட மாகாணத்துக்கு ஏதேனும் திட்டங்கள் இல்லை என்று சொல்கின்றீர்கள், ஆகவே மாவட்ட அடிப்படையிலாவது ஏதாவது திட்டங்கள் இருக்கின்றதா என்று கேட்கின்றார். அதற்கும் இல்லை என்றே வருகின்றது. நேரத்தில் கிளிநொச்சியில் இடம்பெற்ற அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஊடகங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கின்றது. ஊடகவியலாளர்கள் கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அனுமதி இல்லை என்று யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு தலைவர் அறிவித்திருக்கின்றார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவும் தம்புராசா மற்றும் பனி அபிவிருத்தி சபையின் தலைவர் சகாதேவன் ஆகியோருக்கிடையில் கருத்து மோதல்கள் நிலவியது. கூட்டத்தில் கலந்து கொள்ள தம்புராசாவுக்கு அனுமதி வழங்கியது யார் என்ற அடிப்படையில் அனுமதி வழங்கப்பட்டது என்ற கூட்டத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துபவர்களை உள்ளே ஏன் விடுகின்றீர்கள் என்று தம்புராசாவை வெளியேற்ற வேண்டும் என்ற நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா வேண்டுகோளாக வைத்திருந்தார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் சந்திரசேகரன், இனிமேல் பொதுமக்களுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொள்ள அனுமதி இல்லை என்று சொல்லப்படுகின்றது. இதன் மூலம் சொல்ல வரும் செய்திகள் என்ன? நடைபெறுகின்ற அபிவிருத்தி சங்கமான கூட்டங்கள் மக்களுக்கு தெரியக்கூடாது என்ற எண்ணத்தில் இதுபோன்ற ஊடகங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுகின்றதா என்ற எண்ணங்கள் எழுகின்றன. உண்மையில் ராமநாதன் அர்ச்சுனா அந்த சபையில் கேட்ட கேள்விகள் அனைத்தும் கிட்டத்தட்ட அவருடைய வேகம் என்பது அதிவேகமாக காணப்படுகின்றது. வடகிழக்கு வழித்தோன்றல் அரசியல் கட்சிகள் நிறைய வீட்டு பாடங்கள் செய்ய வேண்டிய நிலைமையில் இருக்கின்றார்கள். குறிப்பாக அரசாங்க அதிகாரிகள் கூட நிறைய ஹோம்ஒர்க் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றார்கள். ஏனென்றால் அர்ச்சுனாவின் கேள்விகள் அப்படி.